இந்த ஆய்வு கூட்டத்தில் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. இது ஓரளவுக்கு ஃபைனல் ரிவ்யூ மீட்டிங். அதனால் நீங்கள் ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு.
பேட்ச் ஒர்க் நாற்பத்தி ரெண்டு இடத்துல கண்டுபிடிச்சிருக்கோம் சார். அதில் முப்பத்தாறு இடத்துல வந்து பேட்ச் ஒர்க் போட்டாச்சு. ஹெவி ரெயின்னால கொஞ்சம் மீதி பேலன்ஸ் செவன் ஒர்க் இருக்கு சார். அது வந்து இன்னைக்கு முடிச்சு விட்ருவோம் சார். அதுக்கடுத்து டெம்பரரி டாய்லெட் வந்து பத்து நம்பர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்க்கிங்ல எல்ஐசி ஆப்போசிட்ல ஒரு பார்க்கிங்கும், சிவகிப்பட்டியில் அங்கே ஒரு பார்க்கிங் போட்டிருக்கோங்க சார். அங்கே வந்து temporary toilet twenty first arrange பண்ணுறோம் சார். அதே மாதிரி அதே இடத்துல வந்து வாட்டர் சப்ளை சின்டெக்ஸும் வைக்கிறோம் சார். ஸோ இந்த சின்டெக்ஸ்ல வந்து மேடம் சொல்லி
கீழே போட்டு சொல்கிறீங்களா?
இல்லை சார், அவங்க சின்ன சின்ன டஸ்ட்பின் வைக்கிறாங்களே சார், அதை வச்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஒரு இடத்துல கொடுத்துட்டாங்கன்னா அங்கேருந்து நாங்கள் எடுத்துருவோங்க சார்.
இப்போ நம்ம மொத்தம் பஃபே பாயிண்ட்ஸ் பத்து இடங்கள்ல இருக்குது.
ஓகேங்க சார்.
டென் பஃபே லொக்கேஷன்ஸு. அது எல்லாமே முக் மெயின் அரங்கம், லஞ்சு டின்னர் சாப்பிட்றது. ஸோ அங்கங்கே மினி பின்ஸ், மினிமம்னா இந்த அளவுக்கு பின் இருக்கும்.
ஆமாம் sir, eighty litre sir.
அந்த Pins எல்லாம் நீங்கள் ஒரு லொக்கேஷன் சொன்னீங்கன்னா அந்த லொக்கேஷனில் நம்ம அஹ், ஒரு லஞ்சு டின்னர் இந்த இந்த டைம் முடிஞ்ச உடனே அங்கே கொண்டு வந்து சேர்ப்போம்.
Yes sir.
நீங்கள் அங்கேருந்து அந்த பெரிய லாரி.